மேடையில் இருக்கும் பெரியவர்கள் அனைவருக்கும் வணக்கம். ரகு மச்சான், மேடையில் இருக்கும் பெரியவர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். இந்த மந்த் எனக்கு ரொம்ப ஸ்பெஷலான மந்த். நான் அப்புறமா எல்லாருக்கும் வணக்கம் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயம் சொல்லணும். ஏன் இந்த மந்த்து ரொம்ப ஸ்பெஷலான மந்த் அப்படின்னா, ரெண்டு படம் இந்த மாதம் ரிலீஸ் ஆகுது எனக்கு அப்படின்ற போது, பொங்கல், தீபாவளி, தைப்பூசம் எல்லாம் அன்றைக்கி தான் எங்களுக்கு. ஏன்னா உழைப்பு வந்து எல்லோரும் அன்றைக்கி தான் பார்த்து அப்ரிஷியேட் பண்ண போகிறீங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ரிலீஸ் இருக்குது எனக்கு. எல்லோரும் கேட்டாங்க ஏன் தாடி வச்சிட்ருக்கீங்கன்னு. ஸோ அப்பாவாக ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கிது, அது 28ஆம் தேதி ரிலீஸு. ஸோ இந்த 3 ரிலீஸ் வந்து பார்த்தீங்களா, படத்துக்கு என்ன கையே தட்டல. ஸோ வந்து thank you thank you thank you thank you. So வந்து ரொம்ப சந்தோஷமான மாதம் இது. இப்போ வந்து உங்கள் இந்த Amresh அப்படின்னா ஓரளவுக்கு தெரியுதுன்னா, அது வந்து இந்த சின்ன மச்சான் பாடல் என்னை அவ்வளோ தூரம் எடுத்துகிட்டு போய் ஒரு 85 மில்லியன் மேலே வியூவர்ஸ் மக்களாகிய உங்களுக்கு தான் நான் நன்றி சொல்லணும். நான் ஒன்றும் பண்ணல, நீங்கள் பார்த்தனால தான் இந்த அளவுக்கு ரெக்கக்னேஷன் கிடச்சி ஒரு சின்ன இடத்துக்கு வந்திருக்கோம். ஸோ இதுக்கு மேலே அந்த இடத்த தக்க வச்சுக்கிறதுக்கும் அந்த இடத்த விட்டுறதும் நம்ம கையில் தான் இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு உழைப்பை கொடுத்தா தான் அது ஸ்டேபிளாக இருக்குன்ற ஒரு விஷயத்த நான் ஸ்ட்ராங்காக நம்புகிறேன். ஓட் ஆஃப் thanks தான் நான் சொல்லணும். ஏன்னா கடைசியான தான் கூப்பிட்டாங்க, அதுக்கப்புறம் ரெண்டு கேண்டிடேட் வந்துட்டாங்க. இப்போ என்னென்னா Sathru பற்றி இப்போ தான் உள்ளே வரேன் டாப்பிக்கு. ஏன்னா எல்லோரும் 5 5 நிமிஷம் பேசிட்டீங்க, நானாச்சும் ஏதாவது பேசணுமே அப்படின்ற ஒரு விஷயம். என்ன பேசுகிறது இந்த படத்தை பற்றி, நான் என்ன சொல்கிறது அப்படின்னா, நீங்கள் யாரும் பாடல்கள் பார்க்கலல்ல யாரும். ஆனால் யூடியூப்பில் வந்து அச்சம் நீக்கி காக்கும் கைகள் அப்படின்னு ஒரு பாடல் வந்திருக்கும். அது வந்து கதிர் பிரதருக்கு ரொம்ப பிடிச்ச பாடல் அப்படின்னாரு. அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது கேட்குறதுல, அது டைட்டில் ட்ராக். அதுக்கப்புறம் சுசித்ரா மேடம் ரொம்ப நாளாக காணோம், என்னடா என்னடா ஆயிட்டாங்க அப்படின்னு இருக்கும் போது திருப்பி Sathru என்ன பண்ணுது, அவங்கள திருப்பி 2 பாடல் திப்பு சுசித்ரா அவங்க இந்த படத்தில் ஒரு மெலடி சாங் பாடியிருக்காங்க. அது நவீன் சொல்லும் போது, ஏங்க ஹீரோ ஹீரோயின்குள்ள அப்படி ஒரு கெமிஸ்ட்ரி இருக்குங்க, ஃபென்டாபுலஸ் எக்ஸலண்ட்டான ஒரு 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 மெலடிங்க அது. அது அந்த அளவுக்கு வந்து நம்ம வேணும், அப்போ தான் வந்து கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகும்னு சொல்லி அழகாக என்கிட்ட உட்காந்து வாங்கின பாடல் அது. அதுதான் அதுதான் அதான் அதான் அது சொல்கிறேன் இருங்க. அதனால் அந்த பாடல், அப்புறம் இன்னொரு ஒரு மெலடி பாடல் இருக்குது. சரி okay Naveen song shoot sir இன்னைக்கு அப்படின்னாரு. சரி ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணி ஓகே நம்ம லொக்கேஷன்லாம் போக நான் சாங் கட் பண்ணதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னதுக்கப்புறம் சாங்க்காக வெயிட் பண்ணேன். ஏன் இந்த படத்தில் பாடல் பெரிய இம்பார்ட்டன்ஸ் இல்லை அப்படின்னா ஒர்க் பண்ண மொட்டை சிவா கெட்ட சிவா ஆகட்டும், இல்லை சார்லி சாப்ளின் 2 ஆகட்டும், பாஸ்கர் ராஸ்கல் ஆகட்டும், கமர்ஷியல் ஒரு படம், ஒரு சின்ன மசாலா இருக்கும், சென்டிமெண்ட் இருக்கும், எல்லாம் இருக்கும். இது த்ரூ நீங்கள் பார்த்தீங்கன்னா நவீன் ஸ்கிரிப்ட் கொடுக்கும் போதே அவ்வளோதான், பிஜிஎம் தான் வரும், அவ்வளோதான் இடம் இருக்குது. இது நல்ல டைலாக் இருக்குது. இந்த திடீர்னு போகும்போது நேரம் இந்த நேரம் உன் கண்ண குழி ஓரம்னா எஞ்சி போயிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு மெலடிக்கான ஒரு ஸ்கோப் இல்லை. Srushti dange மேடம் இந்த படத்தில் கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆனால் கண்டிப்பாக இவங்க ரெண்டு பேர் காம்பினேஷனில் அடுத்த படம் இந்த பாடல்களை யூஸ் பண்ணி கூட நீங்கள் பண்ணிக்கலாம் நவீன். அது மாதிரி எக்ஸ்ட்ரா பாடல்கள் நிறைய இருக்குது. சரி, அந்த 5 நிமிஷம் பாடலை பார்க்கணும்னு சொல்லி ரொம்ப ஆர்வமாக இருந்தேன். எடிட் ஷூட்டுக்கு போனேன். ஒரு 4 நிமிஷம் பாட்டை பார்த்தேன். ஒரு பாட்டு வந்துருச்சுடா படத்தில், சூப்பரா அப்படின்னு ஹாப்பியாக இருந்தேன். அப்புறம் அந்த பாட்டு கொஞ்சம் லென்த்தாக இருக்குன்னு ஒரு 3 மினிட்ஸ் கட் பண்ணாங்க. சரி, அப்புறமா அந்த சாங்கை போய் பார்த்தேன். அப்புறம் ஒரு 2 மினிட்ஸ் கட் பண்ணாங்க. ஏன்னா இடம் இடம் 1 மினிட் கட் பண்ணாங்க. சரி, இப்போ நவீன் என்ன நவீனா, அப்புறம் வந்து 20 செகண்ட் 30 செகண்ட் டீ ஷர்ட் இது மாதிரி ஆயிடுச்சு. இதுக்கு என்னங்க இது பிட்டாக இருக்குது அப்படின்னு பார்த்தா அது இடம் இல்லைனாலும் அந்த பாட்டையும் எடுத்துட்டாங்கண்ணா. ஏங்க அப்போ நான் என்னங்க பேசுறது? இந்த லான்ச்சுக்கு வந்து ரிலீஸ் ப்ரெஸ் மீட் ரொம்ப நேரம் உட்காந்துருந்தேன். ஏங்க பேக்ரவுண்ட் சரி ஓகே 2 விஷயத்துக்காச்சும் விடுங்க அப்படின்னா டீசர் ட்ரைலர் இது ரெண்டுத்தை மட்டும் நம்ம யாருன்னு காட்டணுன்றான்னு சொல்லி வாசி வாசி வாசின்னு வாசிச்சு வச்சிருந்தா அங்கேருந்து வந்து கரெக்ஷன் சொல்றாரு. ஏங்க ஏங்க எனக்கு அவ்வளோ சத்தமாக வேணாங்க. ஏங்க இதுலாச்சும் சத்தம் போடுறேங்க, ப்ரெஸ் மீட்டில் பேச ஒன்றுமே இருக்காது. எதுக்குடா நீ வந்தோன்னா ஒருத்தர் பிஜிஎம்முக்கு பேசுவாங்க, ஒருத்தர் இந்த படம் இப்படி இருக்குன்னுவாங்க, அப்படி இருக்குன்னுவாங்க. இப்போ கதிர் பிரதர் சொன்னார், பிரதர் அது வேற படம் இல்லை, நம்ம படத்தை பற்றி தான், இது வேற கதை. நான் ஒன்று சொல்லணும்ல, about a strange cop, about a strange music director and director. இல்லை இல்லை, அதாவது இந்த படத்தை உள்ள நான் வந்த கதை மொட்டை சிவா கெட்ட சிவா படம் போயிட்டு இருக்கு. அது வந்து என்ன மாதிரி ஒரு ஆக்ஷன் படம் அப்படின்னா, மொட்டை சிவா கெட்ட சிவா ஒரு பேய் படமாக தான் இருந்திருக்கணும். எனக்கு ஒரு காப் ஸ்டோரியா இருந்தது. அதுல வந்து ஏய் இந்த மொட்டை சிவா கெட்ட சிவா தெரியாதாடா உனக்கு அப்போ போது நான் ரன் தா ரன் தா அப்படி வாசிக்க முடியாது, ரன் டா கட்ட டா கட்ட டா டா மொட்டை அப்படின்னா கத்தணும். ஏன்னா அவர் கத்துறதுக்கும் மாஸ்டர் லாரன்ஸ் மாஸ்டருக்கும் அதுக்கு ஹெவினஸ் வேணும். அந்த மாதிரி வாசிச்சுட்டு Sathru பேரை பயங்கரமா இருக்குடா பாரு, என்ன பண்ண போறோம் பாரு. அதே மாதிரி ரெடி பண்ணி வச்சா நவீன் வருவாப்புல. சார் எந்த வந்து எப்படி தோணும் சார், ஒரு கௌதம் மேனன் சார் ஃபீலு அது மாதிரி அப்படியே வெட்டினா கூட சார் வெட்டிட்டான்டா சத்து போயிட்டாங்க, அவ்வளோதான் ரியாக்ஷன். அதுக்கப்புறம் இல்லை, குத்துனதுக்கப்புறம் நீங்க பாருங்களேன், ஆமா என்ன நம்ம வாசிக்கலாம், அதுக்கப்புறம் ஹீரோக்கெல்லாம் வாசிக்கலாம்ல. இது அப்படி இல்லை பாருங்களேன், டமால் அடிச்சா செத்துரும். அதுக்கப்புறம் நீ எங்க போனா எனக்குடா அத்தவனை பூரா அர்றா, இவன் இந்த பையன் பறப்பான், அந்த பையன் பறப்பான், இந்த மாதிரி ஒரு சப்ஜெக்ட் இது. 4 வாண்டு பசங்க. அதுல வந்து கதிர் சார் வந்து ஒரு காமன் மேன். ஸ்ட்ரேஞ்சுன்னா அதுதான் ஸ்ட்ரேஞ்ச். இதுல யூஸ்வலா ஒரு போலீஸ் ட்ரெஸ் போட்டாலே ஒன்று வரும்ல, ஓங்கி சரி அந்த மாதிரி ஒரு விஷயம்லாம் இருக்கும்ல, அது மாதிரி இல்லை. அது மாதிரி படத்துக்கு தான் நான் வாசிப்பேன், எனக்கு அதானே தெரியும். நம்ம வந்த ஸ்கூல்லாம் அதுதான். என்னை கொண்டு வந்துட்டு சரி ஓகே இப்படிதான் நானு திரு சார் திரு சார் திரு சார்னால தான் இந்த படத்தில் வந்து ட்ராவல் பண்ண முதல் நான் நன்றி அவருக்கு தான் சொன்னோம். பிரதர் நீங்கள் வாசிங்க பிரதர், எல்லாம் டேரக்டர் பார்த்து இது உள்ள வரமாட்டார். நானும் நவீனும் ஆயிரம் பேசிப்போம், பேசிட்டிங்களா ரைட் ஓகே நீங்கள் பார்த்துக்கோங்க அவ்வளோதான். ஸோ எனக்கு வந்து <clears throat> அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு. அந்த பாட்டை நான் 10 செகண்ட் கூட பார்க்க முடியாமல் போச்சுன்னு. இங்கேயும் வந்தேன், எங்கேயாச்சும் போடுவாங்களா பார்க்கலான்னு. கடைசியில் அவர் கேட்டார் சார் அப்படின்னு. இல்லை இல்லை அவர் சொல்லுவாங்க இருங்க சார் அப்படின்னு. கொஞ்ச நேரம் கழிச்சு பிஜிஎம்க்கு ஒருத்தர் வந்து உட்காந்தார், <clears throat> கூப்பிட்டாங்கடா இதுக்கு மேலே மெனத்தை பேசுறது, அவர் என்ன பேச போறாரு பார்த்துட்டு இருந்தேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு கன்வே பண்ணும்ல. ஸோ
அந்த இதோட உங்களோட டிராவல் தான் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்.
ஆமாம், அந்த travel Sathru is a very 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 close to my heart. ஏன்னா அவ்வளோ கஷ்டப்பட்டோம், அந்த கஷ்டம்லாம் வந்து இந்த படத்துக்கு கண்டிப்பாக பலனை தரும். இதெல்லாம் இருக்கட்டும், ஃபன்னியாக இருக்கட்டும், பட் உங்களுக்கு சொல்லணும்ல இது என்ன மாதிரி ஒரு ஸ்ட்ரேஞ்சான காப் சப்ஜெக்ட் தெரியும். இப்போ நிறைய பேர் கேள்விக்குறி இருக்கும், சரி சத்ருவில் பாட்டு எதுவும் போடல, இவன் வந்து ஒரு பாட்டு பாடியிருக்கான், அந்த பாட்டு வருமா? ஏன்னா நாளைக்கு படம் ரிலீஸ் ஆச்சுன்னா பாட்டே வரலையே அப்படி அதில் பாட்டு போட முடியாது, அந்த மாதிரி ஒரு சப்ஜெக்ட் அது. ஹீரோயினுக்கே வேலை இல்லை, வேறு வழி இல்லை. ஆனால் லவ் பண்ண ஒரு பொண்ணு வேணும், அவர் யங் பையன் ஒன்று அவரை வச்சு சும்மா இது மாதிரி பண்ணுனா ஒன்றும் இல்லைம்மா. உண்மையை சொல்லணும், ஏன்னா பொட்டுலேயே நீங்கள் நடிச்சிருக்கீங்க, அதுக்கு அடிப்பொடி பரத்து கூட வாட்சலாம், அது பேய் படமாக இருந்தாலும் there was a romance and chemistry in that பேய் படம், because is the heroine of the film and is the hero. அது இருந்துச்சு. பட் இந்த படத்தில் நீங்கள் வந்து ரொமான்ஸ் எதிர்பார்க்காதீங்க. ரொமான்ஸ் வந்து வில்லனுக்கும் அவங்க சொன்ன மாதிரி Sathru அப்படின்னா என்னன்னு ரொம்ப நாள் கேட்டிருந்தேன் நான். பிரதர் Sathru பிரதர் அப்படின்னா என்ன பிரதர்? அப்பதான் பிரதர் தீம் Sathru எதிரிங்க, எதிரி தாங்க படமே அப்படின்னு. லகுபரன் மச்சான், you have done justice to the film. ஏன்னா ஒரு டைலாக் ஒன்று வரும், எதிரியோட பலம் வச்சு தாண்டா ஹீரோ யாருன்னு சொல்லுவாங்கன்னு. அந்த அளவுக்கு அவர் அந்த பலத்தை காட்டியிருக்காரு. அப்புறம் பரியேறும் பெருமாள் பார்த்ததுக்கப்புறம் ஷாக் ஆயிட்டேன். ஏன் அப்படின்னா அதுக்கு முன்னாடியே இந்த படம் ஸ்டார்ட் ஆகி போயிட்டு இருந்துச்சு. அப்போ இருக்கிற கதிர் சாருக்கும் இப்போ இருக்கிற கதிர் சாருக்கும் ஒரு சின்ன வித்தியாசம் கூட இல்லை. ஹிட் ஆயிட்டு அதெல்லாம் அவருக்கு வேற, அப்படியே அதே மாதிரி பிரதர், அதே மாதிரி ஜாலியாக அது அவரோட கேரக்டர். நான் ஃபர்ஸ்ட்டு, ஏன்னா நான் அதை நான் உரிமையோட சொல்லலாம். ரெண்டாவது விஷயம், பரியேறும் பெருமாள்ன்ற ஒரு படம் அப்படின்னு நான் எடுத்து அந்த படத்தில் நடித்த ஹீரோன்னு சொல்றதுக்குள்ளே தெரியுங்க கதிர் சார் படமாங்க, அவ்வளோ இன்ட்ரெஸ்டாக வந்து பார்ப்போங்க அப்படின்னு சொல்லி அந்த ஆடியன்ஸ் மனசில் அவர் இடம் பிடிக்கிறதுக்கு ஒவ்வொரு படத்துலையும் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காருன்றது எங்களுக்கு நம்ம எல்லாருக்கும் நல்லா தெரியும். Hats off to you brother. Comedy இருக்கட்டும், பட் இது serious brother. One more thing Naveen, நான் பேச்சுக்காக சொல்ல, நவீன் உண்மையாகவே இந்த படத்தில் பேக்ரவுண்ட் ஸ்கோர்ஸ் ஆகட்டும், படத்தோட மேக்கிங் ஆகட்டும் ரொம்ப பிரமாதமாக வந்திருக்கு. ஒவ்வொரு வாட்டியும் திரு சார் கேட்பார், எப்படி பிரதர் எப்படி பிரதர், பிரதர் உண்மையாகவே சூப்பராக வந்திருக்கு. அவர் ஒரு ப்ரொடியூசராக இந்த படத்துக்கு வராமல் இத்தனை பேருக்கு லைஃப் தந்து அதில் அவருக்கு ஒரு லைஃப் வரணும்னு சொல்லி திரு சார் கஷ்டப்பட்டிருக்கீங்க சார். கண்டிப்பாக இந்த படம் தப்பு செய்ய வாய்ப்பே இல்லை சார் அப்படின்றது ஆணித்தனமாக இந்த நேரத்தில் நான் சொல்லிக்கிறேன். எனக்கு வாய்ப்பளித்ததுக்கு ரொம்ப நன்றி சார். இங்கே மற்றபடி நான் ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கெலாம் போனதில்லை, அதனால் எங்களுக்கு மற்ற ஆர்டிஸ்ட் கூட ஒன்றும் இருக்காது. ஹீரோயின் கூட ஆகட்டும், ஹீரோ கூட ஆகட்டும், ஒன்லி ஸ்டுடியோஸ்க்கு அப்பப்போ யாரையா கூப்பிட்டு நாங்கள் பேசினா தான் உண்டு. ஸோ மேல் மேலே நீங்கள் எதிர்பார்க்குற எல்லா ஹீரோயின்ஸுக்கும் பாடுறதுக்கு சான்ஸை கொடுத்து அவங்களையும் வந்து நல்ல சிங்கர்ஸாக கண்டிப்பாக ப்ரொமோட் பண்ணி அப்போ அந்த படத்துலேருந்து எடுக்க மாட்டாங்க, அவங்க பாடின பாடல் சொல்லி எப்படியாவது அதில் ஒட்டிப்போன்னு சொல்கிறது ஒரு நம்பிக்கையான ஒரு விஷயத்தை இங்கே விட்டுட்டு, Sathru கண்டிப்பாக மிகப்பெரிய ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு ஈவெண்ட்டில் உங்கள் எல்லாரையும் கண்டிப்பாக சந்திப்பேன்னு சொல்கிறேன். ஏன் இவ்வளோ நேரம் பேசுகிறேன்னா அதுக்கப்புறம் கண்டென்ட் இல்லை, எனக்கு கண்டென்ட் இல்லாமல் பேசிகிட்டு இருக்கேன். யாராவது எல்லாரும் ஒவ்வொன்றும் சொல்லலாம், சார் நான் இப்படி ஷார்ட் வச்சேன், நான் அப்படி நடித்தேன் அப்படின்னா, இது இல்லைன்னா ஏன்னா நான் ஒரு 3 பாட்டு பண்ணேன், அந்த பாட்டெல்லாம் நீங்கள் கேட்டிங்களே ஹாப்பியாக இருங்க. அது ஏன்னா ஏன் வராதுன்னா அந்த ஸ்கிரிப்ட் அப்படி. திருப்பி ஆணித்தனமாக சொல்லிக்கிறேன், அந்த ஸ்கிரிப்டில் ஒரு சின்ன கேப்பு கூட இருக்காது. எந்திரிச்சு ஜாலியாக இல்லை குழந்தைங்களை வீட்டுக்கு கொண்டு வந்து சோறு ஊட்ட டைம் இருக்காது, தம் அடிக்க டைம் இருக்காது, டாய்லெட் போக டைம் இருக்காது, இன்டர்வல் மட்டும்தான். அந்த அளவுக்கு ஷார்ப்பாக பண்ணியிருக்கேன் Naveen. I am very happy to be a part of this film. Srushti Dange madam எப்படி இந்த மாதிரி ஒரு வெற்றி படத்தில் இருக்கிறாங்க ஒரு ஃபீலிங் இருக்கோ, அதே மாதிரி இந்த வெற்றி படத்தில் நான் இருக்கேன்னு சொல்கிறது எனக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். நான் இந்த நேரத்தில் சொல்லிக்கிட்டு வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி. உங்களுக்கு மிகப்பெரிய நன்றி நான் கடமைப்பட்டிருக்கேன். ஏன்னா ஒவ்வொரு இடத்துக்கும் போகும்போது முன்னாடி மொட்டை சிவா கெட்ட சிவா பண்ணும்போது இவன் தான் அம்ரேஷா, அவங்ககிட்ட போய் பேசலாமா நினைப்பாங்க. அப்புறம் பாஸ்கர் ராஸ்கல் வரும்போது அவன் தானோன்னு அப்படி இருந்துச்சு. இப்போ Sathru இந்த சார்லி சாப்ளின் 2 வரும்போது சின்ன மச்சான் ரிலீஸ்க்கு அப்புறம் அதில் நான் மோலெல்லாம் தட்டியிருப்பேன். அதில் டவுட்ஃபுல்லாக இவனா அவனா அப்படின்னு கன்ஃபார்மாக நான் தான்டா அப்படின்னு இருக்கும்போது இப்போ தாடி வேற வளர்த்துட்டு இன்னும் ஒரு பெரிய கன்ஃபியூஷனில் இருக்காங்க. ஸோ இந்த இடத்துக்கு வரத்துக்கு முக்கியமான காரணம் நீங்கள் தான். நீங்கள் எழுதின எழுத்து தான், நீங்கள் என்னை உருவாக்குனது தான் நான் இந்த இடத்துல நிற்கிறேன். ஸோ இதே ஆதரவை பால்மையாக கேட்டுக்கிறேன். இது நல்ல படம், உங்கள் கையில் தான் இருக்குது, காப்பாற்றுங்கன்னு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you sir. தாடி வச்ச எஃபெக்டில் குட்டி டிஆராவே மாதிரி ஸ்டேஜிலலாம் தாளம் தட்டி அசத்திட்டீங்க. அடுத்ததாக ஆர்ட் டைரக்டர் திரு ராஜா மோகன் அவர்களை ஒரு சில வார்த்தைகள் பேச வருமாறு அன்போடு அழைக்கிறேன்.
ஃபஸ்ட்டு இந்த படத்துக்கு வாய்ப்பு கொடுத்த திரு சார், அப்புறம் நவீன் சாருக்கு ஃபஸ்ட்டு thanks சொல்லிக்கிறேன்.
இது ஒரு ரஸ்டிக் ஃபிலிம்னு சொல்லலாம், ரஸ்டிக்கான கான்செப்ட்டு. இந்த படத்தில் ஒரே ஒரு விஷயம் தான் இருக்குது. இந்த சத்ருங்கிறது வந்து இந்த பார்ட் மட்டும் இல்லாமல் இது ஒரு பிராண்டாக மாறி, ஒரு ஜேம்ஸ் பாண்ட் மாதிரி ஒரு பிராண்டாக மாறி 1 2 3 அப்படின்னு வரணும்னு எனக்கு ஒரு ஆசை. So thank you very much.
Thank you sir. அடுத்ததாக இந்த திரைப்படத்தில் மிக முக்கியமான கதாபாத்திரத்தில் நடித்திருக்கிற நடிகரும் தயாரிப்பாளரின் நண்பருமான திரு ரகுநாத் அவர்களை ஒரு சில வார்த்தைகள் பேச வருமாறு அன்போடு அழைக்கிறேன்.
எல்லாருக்கும் வணக்கம். எனக்கு இது என் பேர் ரகுநாத். இது என்னோட ரெண்டாவது படம். நான் ஃபஸ்ட் படம் இதே பேனரில் போங்குன்னு ஒரு படத்தில் பண்ணியிருக்கேன். இது ரெண்டாவது படம். நான் நன்றி சொல்லணும்னா என் ஃப்ரெண்டு ப்ரொடியூசர் வந்து அவருக்கு தான் நன்றி சொல்லணும். ப்ளஸ் வந்து இந்த படம் எவ்வளோ கஷ்டப்பட்டு எவ்வளோ உழைச்சி எடுத்திருக்கோம். எல்லோரும் கண்டிப்பாக பார்த்து ரிசல்ட் சொல்லுங்கள். Thank you.
நன்றி சார். அடுத்ததாக இந்த திரைப்படத்தில் மிக முக்கியமான கதாபாத்திரத்தில் நடித்திருக்கிற நடிகர் திரு மாரிமுத்து அவர்களை ஒரு சில வார்த்தைகள் பேச வருமாறு அன்போடு அழைக்கிறேன்.
டுடே சினிமாவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.